சென்னை அருகே அமைக்கப்பட்டு வரும் புதிய கடல்நீரை குடிநீராக்கும் நிலையம் விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என அமைச்சர் KN Nehru தெரிவித்துள்ளார். சென்னையை அடுத்த நெம்மேலியில் உள்ள கடல்நீரை குடிநீராக்கும் நிலையத்தில் 1517 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய நிலையம் அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த பணிகளை அமைச்சர் KN Nehru இன்று நேரில் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் KN Nehru, புதிய நிலையம் அமைக்கும் பணிகள் 95 விழுக்காடு நிறைவடைந்துள்ளதாகவும் கடல் நீரை எடுத்து வருவதற்காக 20 மீட்டர் தூரத்திற்கு குழாய்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற வேண்டியிருப்பதாகவும் கூறினார். இன்னும் ஓரிரு வாரங்களில் புதிய நிலையத்தை முதலமைச்சர் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவார் என்றும் அவர் தெரிவித்தார்.
இன்னும் கடலிலே ஒரு 20 மீட்டர் அளவிற்கு குழாய் இணைப்பதிலே கொஞ்சம் தாமதமாகுது. கடல் சீற்றமாக இருக்கிற காரணத்தால் அதுதான் கொஞ்சம் நாள் எடுத்து கொண்டிருக்கிறது. அதையும் இணைப்பு கொடுத்து விட்டால் 150 MLD தண்ணீர் ஒரு நாள் ஒன்றுக்கு, இன்றைய தேதியில் 100 MLD, இன்னும் 10-20 நாட்களுக்குள்ளாக முழு கொள்ளளவையும் முழு உற்பத்தியும் இந்த நிலையம் உண்டாக்கிவிடும். மாண்பு முதல்வர் அவருடைய தேதியை பெற்று வெகு விரைவில் ஓரிரு வாரங்களில் இந்த புதிய நிலையம் உற்பத்தியை துவங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடலில் குழாய்கள் புதைப்பதால் அருகிலுள்ள மீனவ கிராமங்களுக்கு எந்த பாதிப்பும் வராத வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.